நீராண்ட கடந்தை நகர் மறைஞான சம்பந்த நிலத்தாள் போற்றி சிவார்ப்பணம். சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தழைகமாதோ. மங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணியம்மையுடன் முக்கண்ண பரியரோடு திருமுறைக் கழகம் தொண்டர்சீர் பரவுவார். சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெளிவை குருவினிடத்தில் விண்ணப்பித்து அருள்மாறி உலகுக்கெல்லாம் அருள்கின்ற அன்னை மாறி பொருள் கோரி வருவோர்க்கெல்லாம் பூர்த்தியாய் கொடுக்கும் மாறி இருள் நீங்கி ஒளியை எங்கும் எரிந்திடச் செய்யும் மாறி தருமாறி தொழுதோம் என்று தமிழ்வாரி தருவாய் மாறி அன்புடன் வேண்டிடும் தன் அடியார்க்கெல்லாம் ஆசி அருள்மாறி அன்பரின் உள்ள கோயிலில் வாழ்ந்திடும் அற்புத திருமாறி இந்நகர் மக்களின் இன்னலகற்றிடும் ஈடிலா உருமாறி இந்நாடெங்கும் அமைதி நிறைந்திட இன்பம் தருமாறி செந்நெறி என்னறி நீநெறி என்றுணர் சீர்வழி செல்மாறி செந்தமிழ் நந்தமிழ் என்பதுணர்த்திடும் சீர்மிகு தாய்மாரி பொன்னடி உன்னடி நின்னடி வேண்டினோம் பேரருள் தாமாரி பூவுலகெங்கும் நிறைந்திடும் அன்னையும் பூவடி பணிகின்றோம் மாறி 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 என்று கூறினார். மாரியம்மன் அருள் கிடைக்கும் வளமை வந்து சேர்ந்திடும் மாறி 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 என்று கூறினால் மாரியம்மன் அருள் கிடைக்கும் நினைத்ததெல்லாம் நடந்தேறும். மாறி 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 என்று போற்றுவோம். மாறி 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 என்று மாரியம்மனை வாழ்த்துவோம். அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, இந்த எளிய வாய்ப்பை நமக்கு தந்த எல்லாம் வல்ல மாரியம்மன் திருவடிகளை வணங்கி திருக்கோயில் பரம்பரை அறங்காவலர் ஐயா அவர்களுக்கும் செயல் அலுவலர் அவர்களுக்கும் ஆன்மீக பேருடைய தலைவர் செயலர் மற்றும் அதனுடைய உறுப்பினர்களுக்கும் திருக்கோயில் சிவாச்சாரியர்களுக்கும் அலுவலர்களுக்கும் வருகை தந்த மாணவர்களுக்கு வணக்கம் சொல்லி வகுப்பை தொடங்கலாம். தெய்வ சேக்கிழார் அருளிய பெரிய புராணத்தை நாம் நிறைவு செய்து அதில் ரெண்டு மந்திரம் பதிவாகாமல் இருக்குது, அப்படிதானே? கடைசி பகுதி பதியலாம். கடைசி நாலு மந்திரம் தனியாக பதிஞ்சு ஞாபகப்படுத்துங்க. நிறைவு செய்து தொடங்கி இருக்கிறோம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் சிவார்ப்பணம். நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான் என்ற மந்திரத்தில் உலகு என்பதற்கு காலம் காலமாக உயிர் என்று பொருள் சொல்லி வந்தோம். நாம் மாரியம்மனுடைய சந்நிதியில அதாவது எதனுடைய ஓங்காரத்தின் கூறுகளால் தொடங்கப்பட்டிருக்கிறது. அகரம் உகரம் மகரத்தில் ஓங்கார கூறால் தொடங்கப்பட்டிருக்கிறது. உமைக்கே உமை என்பதற்கு குறியீட்டு எழுத்தே என்னதுதான்? உ என்ற எழுத்து தான் உமை என்பதற்கான குறியீடு.
இன்னும் சொல்லப்போனால் விநாயகருக்கே எது குறியீடாகிறது? உகரம் குறியீடாகிறது விநாயகருக்கே. ஆ வினா பிள்ளையார் சுழிக்கே குறியீடாகிறது. அப்படியே யோசிக்கலாம். இதுல சரீகிரிய யோகம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அருவம் உருவம் உருவம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறோம். இறைவனுடைய ஐந்தொழில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறோம். எல்லாத்த விட முக்கியம் சிவஞான போதத்தினுடைய எதில் பொருத்தலாம்னு சொல்லியிருக்கிறோம். எட்டு முதல் பனிரெண்டு நூற்பாக்களை பொருத்தலாம்னு சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி இதில் குருலிங்க சங்கமம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஏதாவது விடுபட்டிருக்கலாம். ஆனால் சைவத்தினுடைய எழுத்து அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். அறுபத்தி மூன்று எழுத்து, எழுபத்தி ரெண்டு எழுத்து அடிப்படையில் சொல்லியிருக்கிறோம். இதுவரைக்கும் சொல்லப்படாத வேறு வேறு கோணத்தில் நாம் இதை பொருள் சொல்லியிருக்கிறோம். இன்னொரு புதிய செய்தி சொல்லியிருக்கிறேன். உண்மை விளக்கத்தில் சொல்லப்பட்ட ஏழு கேள்வி இந்த மந்திரத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். ஆறாறு தத்துவம் ஏது? அதுதான் மாயை, அதான் உலகு. ஆணவம் ஏது? அரியவன் சொல்றாருல, அறிய விடாம செய்யறது ஏது? அப்போ ஆணவம் இருக்குது. மாறா வினை ஏது? ஓதுதல் என்னது? நல்வினை, அதுவும் வினைதான். அப்ப வினை இருக்கு. அன்றைதான் மாறா வினை மற்ற வேறாக நான் ஏது? ஓதுறது யாரு? ஓதுவது யாரு? ஆன்மா. யாரை ஓதுகிறார்? நடனமாடுற இறைவன் பதியாகிறான். நடனம் ஆடுறாரா? இறைவன் நடனம் ஆடுறாரு. அப்ப நடனம் ஏது? இறைவனுடைய நடராஜர் தான் என்ன எழுத்தா இருக்கிறாரு? அப்ப எத்தனை கேள்விகள் அங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இது இது ஒரு புதிய பார்வை. ஆறாறு தத்துவம் ஏது? ஆணவம் ஏது? அன்றைதான் மாறா வினை ஏது? மற்றவற்றின் வேறாக நான் ஏது? நீ ஏது? நாதனிடம் அஞ்செழுத்து வரைக்கும் இங்கே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். அடுத்த மந்திரத்துல தான் ஏது என்று சொல்லக்கூடிய இந்த சாதன பயன் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமார் தேனடைந்த மலர்புலி தில்லை மானிடம் செய் வரத பொறுத்த ஆட்கொள்ள. என்ன சொல்றாருன்னா, தில்லையில் இருக்கிற சத நடராஜருடைய திருவடியை நீங்க கும்பிட்டீங்கன்னா மனிதனாக பிறந்த இந்த பிறவியின் பயனை நீ என்ன செய்து விடலாம்? அடைந்து விடலாம். சோலைகள் சூழ்ந்த தில்லையில் இருக்கிற நடராஜருடைய திருவடியை நீ தொழுதால் உடம்பு எடுத்த இந்த பிறவியின் பயனை நீ என்ன செய்யலாம்? அடையலாம். அதுதான் அந்த பயனியல்னு சொல்றோம். ஏழு கேள்வியில எட்டாவது கேள்வி என்னது? வீடு பேறு ஏது? அந்த வீடு பேர் தான் எதுல இருக்குது? ரெண்டாவது மந்திரத்துல. கொஞ்சம் எளிமையா சொல்லுங்க சார். நான் ஐம்பத்தி மூணு மந்திரத்துல உண்மை விளக்கத்துல இருக்கிறத சேக்கிழார் எத்தனை மந்திரத்துல முடிச்சிருக்கிறாரு? ரெண்டு மந்திரத்துல முடிச்சிருக்கிறாருன்னு சொல்றோம். எத்தனை மந்திரத்தில்? முற்றிலும் புதிய பார்வை. அதுல யார் என்ன கேள்வி கேட்டாலும் நம்மால் நிறுவவும் முடியும். அதை செய்திருக்கிறோம். அடுத்து எடுக்கும் ஆக்கதை என்று சொல்லுகின்ற மந்திரம். உலக உயிர்களெல்லாம் பாவங்களாகிய குற்றங்களிலிருந்து எடுக்க உய்ய செய்யும் தன்மை கொண்ட இந்த நூல். அதாவது இந்த பெரிய புராணத்தை யார் ஒருத்தர் பேசினாலும் படித்தாலும் கேட்டாலும் அவர்கள் பாவங்களிலிருந்து விடுபடுவார்கள். கேட்கறதுனால படிக்கிறதுனால எப்படி சார் பாவத்திலிருந்து விடுபட முடியும்னா, முதல்ல அது ஒரு புண்ணிய செயலாகிறது. புண்ணிய செயலை செய்யும் போது பாவம் குறையும் அல்ல. ரெண்டாவது, நாயன்மார்களை பற்றி படிக்க படிக்க நமக்கு என்ன தன்மை வரும், அவர்களுடைய தன்மை வருதோ இல்லையோ அவர்களைப் போல இருக்கணுங்கிற ஒரு எண்ணமாவது என்ன செய்யும் வரும். பிறகு இந்த படிக்கிற நேரத்தில் நம்ம வேற கெட்டது பண்ண மாட்டோம்ல. இப்போ நாலரை மணி நேரம் சித்தாந்த வகுப்புனா நாலரை மணி நேரம் சித்தாந்தம் புரிஞ்சதோ புரியலையோ வேறு தவறுகள் செய்யலைல்ல, அங்கே தானே இருந்தோம் நாம. இறைவனே வந்து நீ ப பதினொன்றரை மணிக்கு சித்தாந்த வகுப்பு நடக்கிற அன்னைக்கு தப்பு செய்தேன்னு சொன்னால், பதினொன்றரை மணிக்கு நான் சித்தாந்த வகுப்பில் தானே இருந்தேன், என்ன தப்பு தப்பாக ரெக்கார்டு சொல்கிறீங்கன்னு கேட்கலாம். யாருக்கிட்ட? இறைவன்கிட்ட. அதனால் அந்த நூலை படிக்கிற நேரம் கேட்கிற நேரம் கந்தபுராணம் முடிகிற இடத்துல இதுதான் இருக்குது. கந்தபுராணத்தை படிக்கிறதுனால சொல்றதுனால கேட்கறதுனால என்ன பயன்னு சொல்றார் கச்சியப்பர் சொல்றார். அது மாதிரி பெரிய புராணத்தை படிப்பவர்களுக்கு பாவங்கள் குறையும். ஒரு அழகான செய்தி. பாவம் நான் செய்யலையே சேர்னு எடுத்த உடனே சொல்லுவீங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது. பாவம் செஞ்சதுனாலதான் மனுஷனாவே பிறந்திருக்கான். சிவா சரி, நம்மள்கிட்ட பாவம் பாவம் போயிருந்தா நான் பாவம் செஞ்ச நீ கண்டியா, நான் எவ்வளவு நேர்மையா வாழ்ந்துட்டு இருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறான். மனிதனா பிறந்ததே எதனாலதான்? பாவம் செய்ததுனாலதான். நாம பாவம் செய்தாங்க, நான் பாவம் செய்தங்கிறத எப்படி சார் கண்டுபிடிக்கிறதுனா, நாம் சந்திக்கின்ற சில சில துன்பங்களை வைத்து கண்டுபிடிக்கணும். நமக்கு சில துன்பங்கள் வருதில்ல, எவ்வளவுதான் கரெக்டாக வாழ்ந்தாலும் வாழுதில்லை, யாரும் தப்ப முடியலையே. திருநாவுக்கரசர் தப்ப முடிந்ததா வைத்தவரிலிருந்து? சுந்தரர் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்து தப்ப முடிஞ்சுதா? எல்லாரும் சந்திச்சு தானே வெளியேறுறாங்க. துன்பமே இல்லாத ஒரு வாழ்க்கைன்னு ஒரு வாழ்க்கையே கிடையாது. அது மோட்சத்துல தான் இருக்கு. அது இப்ப கிடைக்காது நமக்கு. நமக்கு எப்படிதான் வரும்? இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். யாரா இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் அதான் நிலைமை. நான் நீங்களா இருந்தாலும் அதான் நிலைமை, நானா இருந்தாலும் நிலைமை. இவ்வளவு சாமி கும்பிடுறீங்க, உங்களுக்கு எதுக்கு சார் கஷ்டம் வருதுங்கிறான். உன்ட்ட சொன்னா நான் வராதுன்னு சொன்னேன்னா, ஏடா இந்த வருஷம் ஒரு பத்து மாசமா சாமி கும்பிடுறேன், பத்து வருஷமா கும்பிடுறேன், பத்து வருஷத்துக்கு முந்தி எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? போன பிறவியில் எப்படி இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? முதல்ல உன்னை பற்றி ஆராய்ச்சி பண்றேன், என்னை பற்றி எதுக்கு ஆராய்ச்சி பண்றேன் அப்படின்னு நான் கேட்பேன். நான் கேட்கறத சொல்றேன். அதனால இந்த நூலை படிக்க படிக்க என்ன ஆகிறது? பாவங்கள் போகிறது. பாவங்கள் போகும். தமிழ் பாட்டுகளாக இந்த நூல் இருக்கிறது. நமக்கு அருள் செய்வதற்காக ஐந்து பெரிய கைகளை உடைய, அடுத்தது நீண்ட முடிவுடைய, தாழ்ந்த காதுடைய மத யானை முகம் கொண்ட விநாயகரை நாம் தொடுவோம் சொல்றார். விநாயகரை எத்தனாவது மந்திரத்தில் வைக்கிறாரு? மூணாவது மந்திரத்தில் வைக்கிறார்.
சேக்கிழார் விநாயகரை சொல்வது ஆச்சரியம் கிடையாது. சேக்கிழார் பனிரெண்டாம் நூற்றாண்டு தான். பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்பு தான் என்ன வழிபாடு குறைவாக இருந்திருக்குது? விநாயகர் வழிபாடு குறைவாக இருந்தது. சேக்கிழார் திருமுறை ஆசிரியர்களில் கடைசியில் வர்றார். எடுக்கும் ஆக்கதை, என்ன அழகான வார்த்தை, பேதித்து நம்மை வளர்த்து எடுத்த எடுக்கும் ஆக்கதை. பெரிய புராணத்தை பேச பேச, கேட்க கேட்க, படிக்க படிக்க நாம் எதிலிருந்து எடுக்கப்படுகிறோம்? பாவங்களிலும் குற்றங்களிலும் இருந்து எடுக்கப்படுகிறோம். இந்த மாக்கதை என்ற வார்த்தை தான், மாக்கதை தான் பெரிய புராணம் என்று மாறியது. அவர் வந்து மாக்கதைங்கிறார், நாம பெரிய புராணம்னு சொல்றோம். அதாவது அந்த காலத்துல வந்து சீவக சிந்தாமணி ஒரு பெரிய காப்பியமா இருந்தது. சீவக சிந்தாமணி ஒரு பெரிய காப்பியமாக இருந்தது அந்த காலத்துல. மன்னர்களெல்லாம் இந்த காப்பியங்களுக்கு அடிமையாகி சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி இந்த கதைகளை எல்லாம் புலவர்கள்ட்ட கேட்டுக்கிட்டு சைவப்பற்று குறைந்து போய் ஒண்ணுக்காகாம கிடந்த காலம். எந்த காலம்? சேக்கிழார் தோன்றிய காலம். அதனாலதான் அந்த பெருங்காப்பியம் என்று சொல்லக்கூடிய அந்த காப்பியங்களை அடிக்கிறதுக்கு எழுதுனதுனாலதான் இவர் என்ன பேர் வச்சாரு? மாக்கதைன்னு வச்சார். அவன் வந்து பெருங்காப்பியம் அப்படின்னா இவர் என்ன சொன்னாரு? மாக்கதைன்னு வச்சார். உட்கருத்து என்னன்னா அந்த நூல்களுக்கெல்லாம் மாற்று இதுன்னு அர்த்தம். இந்த நூலை இவர் எழுதும் போது, எழுத தொடங்கும் போது சோழ மன்னன் சிவா சமண காப்பிய கதை கேட்டுட்டு தான் இருக்கிறான் எழுத ஆரம்பிக்க வரைக்கும். அந்த சமண காப்பிய கதைகளை கேட்டுட்டு இருந்தவன்கிட்ட தான் இவர் இந்த சைவ கதைகளை எல்லாம் சொல்றார். அப்ப இதை எழுதித்தாங்கன்னு கேட்ட பிறகுதான் எழுதுறார். இது சமண காப்பியத்திற்கு மாற்று என்பதற்கான ஒரு மாற்று வார்த்தை தான் என்னது? மாக்கதை. மாக்கதைனா இன்தமிழ் செய்யுளாய், இனிய தமிழ்ல செய்யுள் வடிவத்தில் இருக்குது. நடக்கும் மேன்மை நமக்கருள் செய்திட அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நடக்கும் மேன்மைனா இந்த நூல் எழுதுகிற பணி நடக்கணும். பொதுவாக இலக்கியங்களில் காப்பு செய்யுள் எதற்காக எழுதப்படும்னா, ஒன்று நூலாசிரியருக்கும் தடை வரக்கூடாது, ரெண்டு படிக்கிறவங்களுக்கும் தடை வரக்கூடாது. அதுக்காக விநாயகரை வேண்டுவாங்க. செய்திட தடக்கை பெரிய கைகள் ஐந்து உடைய விநாயகர் ஐந்து கரங்கள் உடையவராக இருக்கிறார். தொங்குகின்ற செவி உடையவராக இருக்கிறார். என்ன பொருள்? நம்முடைய விண்ணப்பங்களை எல்லாம் எளிதாக சென்றடையக்கூடிய அளவுக்கு பெரிய காது வச்சிருக்கிறார். அதுபோல நீண்ட முடிவுடைய நீங்க விநாயகருடைய சிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மணிமகுடத்தோட இருக்கும், நல்ல நீண்ட முடியோட இருக்கும், நீள்முடி. கடற்களிற்றினை, கடம் என்பது மதம் என்று பொருள். மதம், கடம்னா மதம்னு அர்த்தம். யானையை திருமுறை பேசும்போதெல்லாம் மதத்தை பற்றி பேசும். மதம்னா மத நீர், மத நீரை பற்றி பேசும்.
யானைக்கு வந்து கண்ண மதம், கோச மதம், இப்படி மதம் நீர் வடிந்து கொண்டிருக்கும். கண்ணிலிருந்து வடியும், கோசத்திலிருந்து வடியும், மூன்று இடங்களில் வடியும். அதில் இரண்டு மதங்களை எடுத்து பேசுவாங்க. இந்த மூன்றுமே மூன்று சக்தியை குறிப்பது. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியை குறிக்கிறது. நீங்க நம்முடைய திருவருட்பயனில் பாருங்க, இந்த விளக்கம் இருக்கிறது. உங்க சிலபஸ் புக்கில் திருவருட்பயனில் இந்த விளக்கம் இருக்கிறது. சிவஞான முனிவர் இதை விளக்குகிறார். இரண்டு மதமா மூன்று மதமா என்றெல்லாம் விளக்குறார். நாம வந்து யானையை பார்த்தோம்னா ஏதோ தண்ணி வடியுதுன்னு நினைக்கிறோம். ஆனா அது என்ன சக்தியின் அடையாளம்? மூன்று மூன்று சக்தியின் அடையாளம். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. அதில் குறிப்பாக இச்சாசக்தியை விட்டுருவாங்க, ஞான சக்தியையும் கிரியாசக்தியையும் குறிப்பதாக உரை எழுதுவாங்க. அதனாலதான் கடக்கடிட்டினை கருத்தினுள் இருத்துவா. கருத்தினுள் இருத்துவான்னா விநாயகரை தியானிப்போம்னு அர்த்தம். நாம செய்த பாவங்களெல்லாம் போகணும் அப்படின்னா, பாவம் குறையணும் அல்லது நம்ம நினைச்சது நடக்கணும்னா ஒரு ச-, ஒரு சிம்பிளான வழிபாடு போதும். இப்போ ஜோசியர்கிட்ட போய் யாராவது எனக்கு மோட்சம் கிடைக்கணும் வழி சொல்லுங்கன்னு எவனாவது கேட்டிருக்கானா ஜோசியர்கிட்ட? என்ன கேட்குறோம்? நேரம் தெரியல, ஒரு ஐடியா சொல்லுங்க சார், பையனுக்கு கல்யாணம் ஆக மாட்டுக்கு என்ன வழி சொல்லுங்க சார், குழந்தையில ஒரு வழி, அப்படிதானே கேட்குறோம். இதுவரைக்கும் இந்த ஜோதிட வரலாற்றில் எனக்கு மோட்சம் எப்போன்னு பார்த்து சொல்லுங்கன்னு யாரும் போயிருக்குமா? அப்போ அந்த ஜோதிடர் அதற்கான ஒரு சின்ன பரிகாரத்தை சொல்றார், அதை செய்கிறோம். ஆனா நமக்கு பாவங்களே போகணும், குற்றங்கள் எல்லாம் இல்லாம போகணும் அப்படின்னா மலங்கள் எல்லாம் போகணும், ஆணவம் போகணும், கன்மம் போகணும், மாயை போகணும்னா நம்ம யாரை தியானிக்கணும்? விநாயகரை தியானிக்கணும் அப்படிங்கிறார். தியானம். அதனாலதான் விநாயகருடைய வழிபாட்டில் நீங்க திரு விநாயகர் அகவல் முழுவதும் என்னது? விநாயகரை தியானிக்கிறது தான். தமிழ் யோக நூல்கள்ல தலை சிறந்த நூல் என்னது? விநாயகர் அகவல். விநாயகர் அகவல் முழுவதும் என்ன சொல்லுது? யாரை தியானிக்கிறது சொல்லுது? விநாயகரை தியானிக்கிறதை தான் பேசுது. நமக்கு விநாயகர் வழிபாடு தெரியும், விநாயகரை தியானிக்கிறது தெரியாது. விநாயகருக்குன்னு தனியா ஒரு கோயில் இருந்தாதான், பிள்ளையார்பட்டி மாதிரி இருந்தாதான். நான் நேரில் போய் வழிபாடு செய்திருக்கிறேன். எங்க குரூப்பில் ஒரு டாக்டர் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. காரைக்குடியிலிருந்து ஒருத்தர், அந்த டாக்டருடைய ஃபேமிலிக்கு ரொம்ப வேண்டியவர், முப்பது வருஷமா தொடர்புடையவர். அவர் மூலமா போயிருந்தோம். எங்களுக்கு உணவு, தங்குற இடம் எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. இவர் தான் எங்கள் ஆசிரியர்னு சொன்னதுக்காக ஆளுயர மாலை, எனக்கு ஒரு மாலை, நம்முடைய கோபால்சாமி டாக்டருக்கு ஒரு மாலை. அவர் அந்த மாலை வெயிட் வாங்காமல் கீழே சாஞ்சிட்டார், பிடிச்சிக்கிட்டார். அவ்வளோ பெரிய மாலை, விநாயகர் மாலை, பிள்ளையார்பட்டியில. விநாயகருக்குன்னு தனியாக ஒரு கோயில் இருந்தால் தான் நம்ம விநாயகரை தனியாக கும்பிடுறோம்.
மாரியம்மனை கும்பிட வரும்போது என்ன செய்யறோம்? மாரியம்மன் அருள் கிடைக்க விநாயகரை உதவுங்கன்னு வேண்டுறோம். பிரசன்னநாயகர் கோயிலுக்கு போனால் என்ன செய்யறோம்? காசி விஸ்வநாதர் அருள் கிடைக்கிறதுக்கு. அப்போ எல்லா கோயில்களையும் விநாயகரை இன்னொரு கடவுளுடைய அருளை கிடைப்பதற்காகத்தான் வேண்டும். சேக்கிழார் வேற ரூட் அடிக்கிறார். யாரையே நீ தியானம் பண்ணணுங்கிறாரு, விநாயகரையே நீ தனியா தியானம் பண்ணணுங்கிறார். அதுதான் ஔவையாருடையாக. அதனால தான் நம்முடைய திருவருட்பயன்ல நற்குஞ்சரக்கன்று நன்னில், நன்னில்னா உன்னை வந்து அடைந்தால், அடைந்தால்னா என்னது? இப்போ நம்ம ஒரு தேவாரம் படித்தோம். இந்த சத்தம் கேட்கறதுனால பேச முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கும் இந்த மைக் சத்தம். அடைந்தால்னா என்ன அர்த்தம்? விநாயகர் நம்மளை வந்து அடைதல்னா என்ன சார் அர்த்தம்? இப்போ படித்தோம் நம்ம ஒரு தேவாரத்தில், சேர்வோம் சார்வோம் அடி அடை அடைவோம் அடி காண்போம், அந்த மீனிங். நம்ம வந்து அடைந்தாங்கிறதுக்கு பொருள் சொல்லாமலே பாடம் நடத்திட்டு இருக்கிறோம். நற்குஞ்சரக்கன்று நன்னில் கலைஞானம் கற்கும் சரக்கன்று அப்படின்னா என்ன அர்த்தம்? விநாயகர் அருள் உனக்கு கிடைச்சிட்டுனா உனக்கு நூலறிவு தானா வரும்னா பதிஞானம் வந்துருன்னு அர்த்தம். பதிஞானம் எப்போ வரும்? இறைவன் நமக்கு கிடைத்தால் ஒழிய வராத. அப்போ நீ யாரை அடைகின்ற இடத்துக்கு போகணும். இந்த பாடம் நமக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறது. நாம் யாரை தியானிக்கிற பழக்கமும் நமக்கு இருக்கணும், தியானிக்கிற பழக்கமும் இருக்கணும். நீங்க யோகத்தில் விநாயகர் அனுமதி இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது, தெரிஞ்சுடுங்க நல்லா. போன வகுப்புல இதெல்லாம் பேசணும். இல்லை ஒரு சிலர் வராமல் இருந்திருப்பீங்க, தகவல் தெரியும், அதனாலதான் ரிப்பீட்டடா சொல்றேன். எந்த ஒரு யோகியும் விநாயகர் அனுமதி இல்லாமல் யோகத்தில் ஜெயிக்க முடியாது. அது நான் எந்த எங்க வேணாலும் வந்து பேசுறேன், பிள்ளையார்பட்டியில வேணாலும் வந்து பேசுறேன், சரியா? எங்க வேணாலும் வந்து பேசுறேன். ஏனென்றால் மூலாதாரத்திற்குரிய அதிதெய்வமே யாருதான்? விநாயகர் தான். மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து. காலால்னா என்ன அர்த்தம்? காலால் என்பதற்கு இரண்டு பொருள். ஒன்று பிரணவாயு என்ற காற்றினால், இன்னொன்று விநாயகருடைய திருவடியினால். கால் என்பது அவருடைய திருவடியை குறிக்கும். அப்ப மூலாதாரத்திலிருந்து குண்டலினி சக்தியை கிளப்பணும்னா யார் அருள் செய்யணும்? விநாயகர் அருள் செய்யாமல். அதனால தான் யோகத்துக்கு இதை வைத்தாங்க. வன்மை தரு ஆகமநூல் வைத்த பொருள் வழுவா உண்மை விளக்கம் உரை செய்ய திண்மதஞ்சேர். அங்கேயும் மதம் வருது பாருங்க உண்மை விளக்கத்துல. திண்மதஞ்சேர் அந்தியிர தந்தி முகத்து தொத்தி வைத்து ஐங்கரனை வந்த மர. சரி, அங்க வந்த மரனாரு, இவர் குற்ற மரனார். எங்க வைக்க சொன்னார்? புந்தியில் வைப்பான். இவர் என்ன சொல்றாரு? கருத்துள் இருத்துவா. ரெண்டுக்கும் எனக்கு வித்தியாசம் தெரியல, உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சதுன்னா மெதுவாக அதை மாத்திக்கிடுங்க அந்த வித்தியாசத்தை. ரெண்டும் ஒண்ணுதான். புரியுதா? இப்ப விநாயகர் எங்க இருக்கிறாருன்னு? விநாயகரை என்ன செய்யணும்? சும்மா ஏதோ போய் விநாயகருக்கு முன்னால நாம தலையில் குட்டி கொள்றோம்.
அதை வந்து நம்ம சாதாரணமாக யதார்த்தமாக செய்கிறோம், நம்முடைய ரத்தத்தில் கலந்துச்சு, நம்முடைய ஆக்டிவிட்டீஸில் கலந்துட்டு. ஆனால் மேலை நாட்டில் அதை வந்து யோகம் என்று சொல்லி கொடுத்தாங்க. குட்டுறதே யோகம்னு சொல்லி ஆயிரம் ரெண்டாயிரம் காசு வாங்கிட்டு இருக்காங்க. நம்மளாம் அப்படி இருக்கிறோன்னு அவனுக்கு தெரியாது. அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்க, டைனமிக் யோகான்னு பேர் சார். அதுக்கு விநாயகருக்கு என்ன செய்யறான்னா வர சொல்றான் சார், ஆயிரக்கான பணத்தை கட்ட சொல்றான், கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் தோப்பு கரணம் போட சொல்றான், ஐந்து நிமிஷம் நங்கு நங்குன்னு தலையில கொட்ட சொல்றான். அதுக்கு பல ஆயிரம் ரூபாய் பணம் வெளிநாட்டில். அந்த யோகாவுக்கு என்ன பேரு? டைனமிக் யோகா. வேகமா டைனமோ மாதிரி மூளை வேலை செய்யுது. சயின்ஸ் பூர்வமாக நிரூபிச்சும் விட்டான். இந்த தலையில் குட்டுவதனாலையும் தோப்புக்கரணம் போடுவதனாலேயே நமக்குள்ள அளவுக்கு அதிக சக்தி வருதுங்கிறத அவன் சயின்ஸ் பூர்வமாக நிறுவவும் செஞ்சிட்டான். வெளிநாட்டில் திருமுறை சம்பந்தமாக நடக்கிற ஆராய்ச்சி எதுவுமே நமக்கு தெரியாது. நம்ம அந்த ஆராய்ச்சியெல்லாம் கவனிக்கிறது இல்லை. திருமூலர் மூச்சு பயிற்சி சம்பந்தமா ஒரு இருபத்தெட்டு மந்திரமா இவ்வளவு எழுதியிருக்கிறார். இப்போ மடத்தூர்ல சொன்னேன், மூச்சு பயிற்சி சம்பந்தமா ஒரு இருபத்தெட்டு மந்திரமா இவ்வளவு எழுதியிருக்கிறார். அதை ஒரு அமெரிக்காவில் இருக்கிற தமிழர் இருபத்தி எட்டு கோடி செலவழிச்சு ஆராய்ச்சி பண்ணி மருத்துவமா மாத்திருக்கார். அவர் இங்கிலீஷ் மருந்து இல்லாம திருமூலர் சொல்ற எது மூலமா நோய் தீர்க்கலாங்கிறாரு. ஒரு மந்திரத்துக்கு ஒரு கோடி ரூபா, நாலு வரிக்கு ஒரு கோடி ரூபா செலவழிச்சு தமிழ்நாட்டுக்காரர் ஒருத்தர். அவர் எழுதிய புத்தகம் ஆங்கிலத்தில் வந்திருக்குது. நம்ம குருநாதர் சொன்ன செய்தி. இவர் நான் தமிழ் வாத்தியார்களெல்லாம் பொய் பேசுவாங்க அப்படின்னு நீங்களா நினைக்கிறீங்க, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. குருநாதர் சொன்னது. இன்னைக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? யாரை தியானம் பண்ணணும்? மூலாதாரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யாத ஒருவன் யோகி கிடையாது, மறந்துடாதீங்க. அவன் செய்வது யோகமும் கிடையாது என்று திருமூலர் சொல்றார். முதலில் விநாயகர் அருள் வேணும், அதற்கு பிறகு சரஸ்வதி பிரம்மதேவர் அருள் வேணும். சுவாதிஷ்டானத்துல மணிபூரகத்துல திருமாலும் சரஸ்வதி லட்சுமியும் அருள் செய்யணும். அநாகதத்துல ருத்திரனும் ருத்ரையும் அருள் செய்யணும். ஐந்தாம் ஆதாரத்தில் மகேஸ்வரனும் மகேஸ்வரியும் அருள் செய்யணும். ஆறாம் ஆதாரத்தில் சதாசிவமும் மனோன்மணியும் அருள் செய்யணும். ஏழாம் ஆதாரத்தில் சக்தி சிவம் அருள் செய்யணும். எட்டாம் ஆதாரத்தில் பராசக்தி பராசிவம் அருள் செய்தால் ஒழிய ஒருவன் யோகியாக முடியாது. அவன் தன்னை யோகி என்று கருதி கொள்ளலாமே தவிர அவன் யாராக முடியாது, யோகியாக முடியாது. ஒருவேளை அந்த தெய்வங்களை அவன் தியானிக்காமலே ஒருவேளை அந்த தெய்வங்களை உதவி செஞ்சிருக்கலாம். இப்போ நாம் யதார்த்தமாக போகிறோம், நமக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் சாப்பிடுங்கன்னா சாப்பிட்றோம். ஏதோ ஒரு இடத்துல நாங்கள் கோயிலுக்கு வேண்டியிருக்கோம் சார், கோயில் பிரசாதம் சாப்பிடுங்கன்னா சாப்பிட்றோம். நம்ம எங்கே சாப்பிட்டோம்ல, எங்கள் திண்டல்ல சாப்பிட்டோம்ல, கொடுத்தவன் யாருன்னு தெரியாது, நம்ம யாருன்னு அவனுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஒரு வேளை சாமி செஞ்சு வளர்த்துருக்கலாம்.
ஆனால் அவங்கள அவர் வழிபடாமலே கூட வளர்த்திருக்கலாம். நம்ம அவங்கள்ட்ட போய் சாப்பாடு கேட்கலாம், ஆனால் தந்தாங்க, அது மாதிரி வளர்த்திருக்கலாம். ஆனால் திருமூலர் வகுத்த இந்த அட்டவணையை யாரும் என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது, யாரும் மாற்ற முடியாது. அதனால் இன்றைக்கு ஒரு செய்தி வச்சுக்கிடுங்க, விநாயகருக்கு முன்னால சும்மா தலையில கொட்டுறதோட மட்டுமே இல்லாமல் ஒரு ஒரு நிமிடமாவது யாரை தியானிக்கணும். விநாயகரே, நான் உங்களை தனியாக தியானிக்கிறேன், நீங்க எனக்கு என்னுடைய குறைகளை எல்லாம் நீக்கணும்னு என்ன செய்யணும், வேண்டணும். அப்படி இல்லைன்னா ஔவையார் அப்படி ஒரு நூல் எழுத வேண்டிய அவசியமே கிடையாது, விநாயகருக்கு தனியாக எழுத வேண்டியது. அடுத்து ஒரு மந்திரம் ஆரம்பிச்சுட்டு நம்ம அபிராமி அந்தாதியில ஒன்று ரெண்டு மந்திரம் பார்க்கணும். இன்னைக்கு மூணு பாடம், பெரிய புராணம், அபிராமி அந்தாதி, திருவாசகம். ஏன்னா நவராத்திரி வருது. மாரியம்மன் கோயில்ல கோயில் நிர்வாகம் நமக்கு என்ன உத்தரவிட்டிருக்காங்கன்னா, வந்திருக்கிற பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதை பேசுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம அதுக்கு தகுந்தபடி அபிராமி அந்தாதி பேசலாம். திருக்கூட்டத்தை தொடங்குவோம். வழிபாடு செஞ்சுட்டு வந்துடலாமா? தொடங்க போகுதுன்னு நினைக்கிறேன். வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இந்தா வீடு பேற்றை சொல்லுகிறதுன்னு சொன்னோம். மந்திரம் மூன்று யாரை தியானிக்க சொன்னோம்? விநாயகரை தியானிக்க சொன்னோம். மந்திரம் நாலுலேயே சேக்கிழார் எதை வைக்கிறார்? திருக்கூட்டத்தை வைக்கிறார். சிவஞான போதப்படி திருக்கூட்டம் எத்தனாவது நூற்பா? பனிரெண்டாவது நூற்பா. நூற்பா தொடர்பு எப்படி சார் வருதுன்னு கேட்கக்கூடாது. உங்களால் முதல் மந்திரத்தில் எடுக்க முடியலன்னா கூட நீங்கள் எங்கே வந்து எடுத்துக்கலாம்? நாலில் வந்து எடுத்துக்கலாம். எடுத்த உடனே எதை வைக்கிறாரு? திருக்கூட்டத்தை வைக்கிறார். எட்டுல இருந்து பன்னிரெண்டு இதில் அடங்குதுன்னு சொன்னேன். நான் முதல் மந்திரத்தில் பாருங்கன்னு அவர் நாலாவது மந்திரத்தில் காட்டுறாரு. என்ன வந்துட்டு அந்த மந்திரத்திற்கான பொருள் பார்த்தோம்னா நம்ம அபிராமி அந்தாதி பார்க்கணும். மூன்றாம் பிறைச்சந்திரன் வளர்வதற்கு இடமான சடை, சிவபெருமானுடைய சடையில மூன்றாம் பிறை இருக்குங்கிறார். சடையுடைய கூத்த பெருமானை நினைந்து துதித்து செயல் செய்யும் நாயன்மார்களின் சிவபெருமானை நினைந்து துதித்து செயல் செய்யும் நாயன்மார்களின் சுத்தமான சொல் மலர் நலத்தை, சொல் மலர்னா திருமுறை, அனுபவிக்கும் தூயவர் நிறைந்த அடியார். திருமுறைகளை அனுபவிக்கிற அடியார்கள் இருக்கிற இடம்தான் திருக்கூட்டங்கிறார். திருக்கூட்டமானது இறைவனின் ஆணையின் வழியே உலகில் விளக்கமடைந்து வெற்றி பெறுக.
மந்திரத்தின் பொருள் என்ன? சிவபெருமான் மூன்றாம் பிறையை அணிந்த சடையுடையவராக இருக்கிறார். அவரை வணங்கி துதித்து செயல் செய்பவர்களாக நாயன்மார்கள் இருக்கிறாங்க. அவங்க கொடுத்தது திருமுறை. அந்த திருமுறைங்கிற மலரை அனுபவிக்கும் சுத்தமான அடியார்கள் நிறைந்திருக்கிற இடம்தான் திருக்கூட்டம். திருக்கூட்டத்துக்கு விளக்கம் என்ன? திருமுறையை அனுபவிப்பவர்கள் இருக்கின்ற இடம். இறைவனுடைய ஆணை வழியே, ஆணைனா அருள், இறைவனுடைய அருள்னால அவர்கள் இந்த உலகத்தில் விளக்கமடைந்து வெற்றி பெற வேண்டும் என்று சேக்கிழார் சொல்றார். மதிவளர் சடைமுடி மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொன் மலர். சொல் மலர்னா திருமுறை, சொல்லால் ஆன மலர் சொல் மலர். பொதிநலன் நுகர்தரு. பொதிநலன்னா அதற்குள்ள பொதிந்திருக்கிற நன்மைகளை நுகர்தல். ஒரு ஒரு மந்திரத்தை எடுத்தோம்னா அதுக்குள்ள எவ்வளவு விஷயம் பொதிந்திருக்கிறதா நம்ம சொல்றோம். பொதிநலன் நுகர்தரு புனிதர் பேரவை. புனிதர் பேரவை தான் திருக்கூட்டம். திருக்கூட்டத்துக்கு இன்னொரு பேர் என்னது? புனிதர் பேரவை. சிலர் அதையெல்லாம் பெயராக வைத்துக் கொள்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் நிறைய சைவ அமைப்புகள் இருக்குது. அதுல ஒண்ணு புனிதர் பேரவை. இந்த பொல்லா பிள்ளையார் தானே நமக்கு திருமுறையையே காட்டுறார். சென்னியகிரி ஐயாட்ட இன்னைக்கு பேசினேன், இந்த மாதிரி எங்க நிகழ்ச்சி நடக்குது, உங்க குரூப்பில் போடுங்கன்னு பேசினேன். அப்போ அவர் சொன்னார், பதினையாயிரம் பேர் அந்த பொல்ல பிள்ளையார் திருமுறை எடுத்த விழாவை கொண்டாடுறதுக்கு பயணம் செய்து போய் அடையிறாங்களாம் அந்த பொல்லா பிள்ளையார் கோயில் திருவாரூர். ஆ ஆமாம், இருபது இருபத்தொன்று ரெண்டு நாள் பதினையாயிரம் பேர் யாத்திரையாக போகிறாங்க. இது இன்னைக்கல்ல, பல வருஷமாக நடக்கும். ஒரு ஏழு எட்டு அமைப்பு பேர் சொன்னார். ஒன்றுமே எனக்கு மனசில் தங்கலை. ஏன்னா அவர் நிறைய சொல்கிறார், தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான அமைப்பு இருக்குது. புனிதர் பேரவை என்ன அழகான பேரவை. புனிதர் பேரவைன்னா திருக்கூட்டம்னு அர்த்தம். புனிதர் பேரவைன்னா திருக்கூட்டம் சொல்றது பெருசு இல்லை. திருக்கூட்டத்தில் இருக்கிறவங்க யாரா இருக்கணும்? புனிதரா இருக்கணும், அதுதான் பெருசு. புரியுதா? நிறைய பேர் சேர்ந்துட்டதுனால அது என்ன பேரவை ஆயிராது, புனிதர் பேரவை ஆகிவிடாது. அங்க புனிதராக இருக்கணுங்கிறதுக்கு தான் முன்னால யாரை வச்சு சொன்னாரு? விநாயகரை தியானம் பண்ணி அவர் உன்னை என்ன செய்வார்? சுத்தம் பண்ணுவார்னார், குற்றங்களை நீக்குவார்னார். விதிமுறை என்பதற்கு இறைவன் ஆணைன்னு பொருள் சொன்னார். இறைவன் ஆணையின் வழி அவங்க நல்லா சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சேக்கிழார் வேண்டுகிறார். திரும்ப அபிராமி அந்தாதியில ஒரு பாட்டு பார்த்துட்டு திருவாசகத்துக்கு போனோம்னா சரியா இருக்கும். அப்படியே கண்டினியூவாக பதிஞ்சு நீங்கள் கட் பண்ணிட வேண்டியது கஷ்டம்.